ஒருவர் முதலாளியாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, மேல் பதவியில இருக்கிறார் என்று சொன்னால் கீழ் உள்ளவர்களை எப்படி நடத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நிறைய இன்னைக்கு செய்திகள் மார்க்கத்துல இருக்கு. அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு கீழ் பணி செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை அடிமைகளாக நினைக்காதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு கீழே தந்திருக்கக்கூடிய ஒரு சகோதரர்கள், அவ்வளவுதான். அதை பற்றி அல்லாஹ் உங்களை விசாரிப்பான். அவர்களுக்கு நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா அவங்க உணவு தயாரிச்சா கூட அந்த உணவை கொஞ்சம் கொடுங்க, கடினமான வேலைகளை கொடுக்காதீர்கள். அப்படி கொடுத்தீங்கன்னா அதில் அவருக்கு உதவி செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அழகான போதனைகளை சொல்கின்றார். இன்னைக்கு இது எத்தனை பேர் பின்பற்றுறோம்? நான் முதலாளி, என் இடத்துல இத்தனை பேர் வேலை செய்யறான், நான் இப்படிதான் நடப்பேன். என்ன சில முதலாளி கேரக்டர் அப்படித்தான் இருக்கான், சிரிக்க கூடாதுதான். எந்த மார்க்கத்துல சொல்லி கொடுத்துருக்கு சிரிக்க கூடாதுன்னு? சிரின்னு மார்க்கம் சொல்லுது. சிரி, அது ஒரு சதக்கா. உன்னுடைய நண்பனை பார்த்து, சகோதரனை பார்த்து சிரிங்கிறது.